வணக்கம். கதையின் பெயர் காளான். அத்தியாயம் 9. அனுராதாவின் வீட்டில் சங்கர் நுழைந்தபோது மணி 9 என்றது. நித்யா சாப்பிட்டு தூங்கப் போய்விட்டாள். ரேடியோவில் செய்திகள் கேட்டபடி அந்த மாசத்து ரீடர்ஸ் டைஜஸ்டில் ஆழ்ந்திருந்த அனுராதா சங்கரை கண்டதும் ஆச்சரியம் கலந்த சந்தோஷத்தோடு ஹலோ என்றாள். சங்கர் அவள் பக்கத்தில் உட்கார்ந்தான். என்ன இப்படி திடீர்னு, சாப்பிட்டாச்சா? இல்லை என்று தலையாட்டி சங்கர், அனு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். வாங்க, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். ஆம்லெட் போடட்டுமா? எழுந்த அனுராதாவின் கையை சங்கர் பிடித்து கொண்டான். இப்போ எனக்கு சாப்பாடு வேண்டாம், வாம்மா காரில் ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம். இங்கேயே பேசலாமே சங்கர். நோ, போயிட்டு சுருக்க வந்துடலாம் அனு, ப்ளீஸ். மேற்கொண்டு வாதிக்க விரும்பாமல் அனுராதா சமையல்கார அம்மாளை அழைத்து நித்யாவிடம் படுக்கச் சொன்னாள். தலை சீவி வேறு காட்டன் புடவை மாற்றினவள் வாசல் சாவியுடன் வந்து நின்றாள். கிளம்பினார்கள். கார் நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலையில் ஓடி எட்வர்ட் எலியட்ஸ் சாலையில் சென்று காந்தி சிலையிடம் மெரினாவில் திரும்பி உள் சாலையில் நிற்கும் வரை இருவரும் எதுவும் பேசவில்லை. காரை நிறுத்தி இக்னிஷனை அணைத்த பின் அப்படியே ஸ்டியரிங்கின் மேல் சங்கர் சாய்ந்ததும் அனுராதா அவன் தோள் மேல் கை வைத்து, என்ன விஷயம் சங்கர் என்றாள். சங்கர் அவள் கையை பிடித்து வாயில் வைத்து முத்தமிட்டு, I love you, I love you என்றான் திரும்ப திரும்ப. என்னமோ பேசணும்னு ஓடி வந்தது இதுக்குதானா சங்கர்? சங்கர் அவளை பார்த்து திரும்பி உட்கார்ந்தான். இப்போ நான் நேர வக்கீல் வீட்டிலேருந்து உன்னை பார்க்க வரேன் அனு. வக்கீலா? எதுக்கு? சங்கர் பார்வையை ஜன்னலுக்கு வெளியில் ஓட்டினான். இருட்டில் தெரிந்த கடலை வெறித்தான். மெதுவாக, சித்ராவை விவாகரத்து பண்ணணும், அதுக்காகத்தான் என்றான். அனுராதாவிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போக திரும்பி இரண்டு கைகளாலும் அவள் தோளை பற்றினான். புரியலையா அனு? நீ ஆயுசுக்கும் என் பக்கத்திலேயே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்படி அரை மணி ஒரு மணின்னு திருட்டுத்தனமா உன்னை சந்திக்கிறது எனக்கு பிடிக்கல. நீ சட்டப்பூர்வமா என் மனைவி ஆகணும். நமக்கு குழந்தைகள் பிறக்கணும். நீயும் நானுமா ஒரு அழகான நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக புரியலையா அனுமா? நான் எதுக்காக வக்கீலை பார்த்தேன்னு இன்னுமா புரியல? அனுராதா கண்களை மூடிக்கொண்டாள். இன்பமும் துக்கமும் சேர்ந்து அவளுள் பிரவாகம் எடுத்தன. சரி, சித்ராவின் நிலை என்ன? அவள் இதை எப்படி தாங்குவாள்?
அனுராதா கண்களை திறந்தாள். அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வர விஷயமில்லை சங்கர். இது நிதானமா நிறைய யோசிக்கணும். நான் யோசிச்சாச்சு. 2 மாசமா மண்டையை குழம்பி போற அளவுக்கு யோசிச்சாச்சு. வக்கீல் என்ன சொன்னார்? 4 வருஷமா நான் நோயாளியோட குடும்பம் நடத்தினதே பெரிய காரியம்னு சொல்றார். டாக்டர் சர்டிஃபிகேட்டோட விவாகரத்து வாங்கிடலாம், பிரச்சனை இருக்காதுன்னு சொல்றார். What about Chitra? உங்க பெரியவங்க நிச்சயமா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என் மாமனார் ரொம்ப நல்லவர், புரிஞ்சுப்பார். சித்ரா முதல்லயே ரொம்ப அடிபட்டுத்தான் போவா. ஆனா அவளும் புரிஞ்சுப்பா. எனக்கு நிச்சயமா தெரியும். இந்த மாதிரி படுத்த படுக்கையா ஆன பிறகு அவளே என்னை விவாகரத்து பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு என்னை தொல்லைப்படுத்தியிருக்கா. நான் தான் சம்மதிக்கல. ஏன் சம்மதிக்கல சங்கர்? அவளை ரொம்ப விரும்புறீங்க, அதானே காரணம்? எஸ், காதல்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப உன்மேல நான் வச்சிருக்கிற பிரியம்தான் காதல்னு புரிஞ்சப்புறம் அவ மேல நான் செலுத்துறது வெறும் பச்சாதாபம், அன்புன்னு எனக்கு புரிஞ்சிட்டது. திடுமென்று சங்கர் தன் குரலை உயர்த்தி கத்தினான். டேமிட், நானும் மனுஷன்தான் அனு, எனக்கும் உணர்ச்சிகள் இருக்கு. 36 வயசு தான் எனக்கு இப்போ. எனக்குன்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு நான் கொஞ்சம் சுயநலத்தோடு சிந்திக்கிறது தப்பா? பேராசையா? ஆசா பாசங்களை எல்லாம் அடக்கிட்ட ஞானி மாதிரி தான் சில வருஷங்களா வாழ்ந்தேன். ஆனா ஆனா இனிமே என்னால் அப்படி வாழ முடியாது. அனுமா, எனக்கு நீ வேணும். சங்கர் முன்னே சாய்ந்து அனுராதாவை தன் பக்கம் இழுத்து இறுக அணைத்து I love you என்று சொல்லி கன்னத்திலும் கண்களிலும் அழுந்த முத்தமிட்டான். 2 நிமிஷத்தில் கொஞ்சம் வேகம் குறைந்ததும் தன்னை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு, சாரி அனு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ என்று சொல்லி என் முடிவை சொல்லிட்டேன், இனி உன் இஷ்டம் என்றான். அனுராதா பேசாமல் இருக்க சங்கர் திரும்பி, உன் அபிப்பிராயத்தை சொல்லு அனு என்றான். சித்ராவை நினைச்சா கஷ்டமா இருக்கு சங்கர். உனக்கு இஷ்டமா இல்லையான்னு கேட்டா என்னமோ சொல்றியே. எதிரில் வந்த கார் வெளிச்சத்தில் அனுராதாவின் கண்கள் பளபளவென்று மின்னின. நான் உங்களை விரும்புறேன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க நீ தயாரா? ஆனா சித்ரா சங்கர், சும்மா சித்ரா சித்ரான்னு சொல்லி என்னை வேதனைப்படுத்தாதே அனு, ப்ளீஸ். அப்புறம் அனு எதுவும் பேசவில்லை. சங்கரின் தோள்பட்டையில் தலையை வைத்தபடி 10 நிமிஷங்கள் போல் அமர்ந்திருந்தவள், நாழியாச்சு போலாமா என்று கேட்க சங்கர் வண்டியை கிளப்பினான். மறுநாள் சங்கர் திரும்ப வக்கீலை சந்தித்து தேவையான பேப்பர்களை தயாரித்தான்.
டாக்டரிடம் காரணம் என்ன என்று சொல்லாமல் சித்ராவின் உடல்நிலையை பற்றின ரிப்போர்ட்டை தயாரித்து தரச் சொன்னான். சித்ராவுடன் நிறைய நாழிகை தங்க நேர்ந்ததால் மனசு மாறிவிடக்கூடும் என்ற பயத்தில் அடிக்கடி வெளியில் போய் வந்தான். கூடுமான வரையில் அனுராதாவுடன் பொழுதை கழித்தான். அன்று மாலை அனுராதாவை பார்க்க போன போது மறுநாள் ரயிலில் தான் தூத்துக்குடி போகப்போவதாக சங்கர் சொன்னான். முதல்ல ஊருக்கு போய் அப்பா அம்மா கிட்ட விவரம் சொல்லிவிட்டு அப்புறமா கோயம்புத்தூர் போய் சித்ராவுடைய அப்பா அம்மாவை பார்க்க உத்தேசம். அனுராதா சங்கடத்துடன் அவனை நெருங்கி உட்கார்ந்து கைகளை பிடித்து கொண்டாள். ரிலாக்ஸ் அனு, கண்டிப்பா எல்லோரும் நம்மை சரியா புரிஞ்சுப்பாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அனுமா, சங்கர் குனிந்து அவள் காதருகில் கிசுகிசுத்தான். ரொம்ப சீக்கிரமே நீ என் மனைவியா பக்கத்தில் இருப்பேன்றதை நினைச்சு பார்க்குறப்போ எப்படி இருக்கு தெரியுமா? கல்யாணமான உடனே கம்பெனிக்கு லீவ் போட்டுடணும். உன்னை கூட்டிக்கிட்டு ஐரோப்பா போகணும். அனுமா, பாரிஸில் லூவருக்கு போய் உலக பிரசித்தி பெற்ற ஓவியங்களை உன்னோட பார்த்து மகிழணும். முடிஞ்ச அமெரிக்காவுக்கும் அப்படியே போயிட்டு வரணும். மாசக்கணக்கா சுதந்திரமா பறவைகள் மாதிரி உல்லாசமா இருக்கணும். தென் நித்யாவை என்ன பண்றது சங்கர்? ஓ, இது நாழிகை அவளை எப்படி மறந்து போனேன் என்ற நினைப்பில் சங்கர் விழித்தான். அவளையும் கூட அழைத்து போகலாம் என்று சொல்லலாமா? அனுராதாவும் நானும் ஒருவரையொருவர் நன்றாக தெரிந்து கொள்ள முற்படும் சமயத்தில் நித்யா கூட இருந்தால் சரிப்படுமா? தவிரவும் அவள் பேச்சும் சிரிப்பும் சதா எனக்கு சித்ராவை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பதும் ஒரு சங்கடமாயிற்றே. வந்து அனு, நமக்கு கல்யாணமான சில மாசங்களுக்காகவாது அவளை பம்பாயில உங்க அம்மா அப்பா கிட்ட விட்டு வைக்கிறது சாத்தியமாமா? இதை பத்தி நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். பம்பாயில விட வேணாம், இங்கேயே ஸ்கூல் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டா என்ன சங்கர்? நாம தனியாகவும் இருக்க முடியும், என்னால் அடிக்கடி அவளை பார்த்துக்கவும் முடியும். அனுராதாவின் இந்த முடிவு சங்கருக்கு திருப்தி தந்தது என்பது அவன் முகத்தில் வெளிப்படையாகவே தெரிந்தது. அரை மணி போல பேசிக்கொண்டிருந்த பின் அவன் கிளம்பினான். மறுநாள் அப்பா அவசரமா தூத்துக்குடிக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணார். போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்று சித்ராவிடம் சொல்லி முன்னேற்பாடாக அவள் தம்பியை துணைக்கு கோயம்புத்தூரிலிருந்து வந்து அவளோடு தங்க செய்த பின் திட்டமிட்டபடி சங்கர் ஊருக்கு கிளம்பினான். கோயம்புத்தூர் விமானம் 1 மணி நேரம் தாமதம். அனுராதா பொறுமையுடன் லவுஞ்சில் சங்கரின் வருகைக்காக காத்திருந்தாள். நான் நாளை விமானத்தில் வரேன் அனு, ஏர்போர்ட்டுக்கு வர முடியுமா? ஃபோனில் சங்கர் பேசிய விதத்திலிருந்தே போன காரியம் நல்லவிதமாய் முடிந்துவிட்டது என்பதை அனுராதாவால் ஊகிக்க முடிந்தது.
விமானம் வந்துவிட்டது. அனுராதா கண்ணாடி கதவுகளுக்கு அருகில் சென்று நின்று கொண்டாள். சங்கர் அவளை பார்த்து விட்டான். கால்களை அகல அகலமாக வைத்து கிட்ட வந்தவன் அவள் கையை பற்றி, ஹலோ டார்லிங், நீ இல்லாம நான் தவிச்சு போயிட்டேன் என்றான். லக்கேஜ் எதுவும் இல்லாமல் கைப்பையுடன் சங்கர் பிரயாணம் செய்திருந்ததால் பெட்டிகளுக்காக காத்திராமல் வெளியில் வந்தார்கள். இப்ப நேர உன் வீட்டுக்கே போயிடலாம். அனு, 4 நாளா சித்ராவை பார்க்காம இருந்துட்டு இப்ப என் வீட்டுக்கு போனா உடனே அவளை விட்டுட்டு என்னால கிளம்ப முடியாது, தயக்கமா இருக்கும். என்னம்மா என்றபடி கார் நிறுத்தும் இடத்தை நோக்கி நடந்த சங்கர் தூரத்தில் தெரிந்த வண்டியையும் பக்கத்தில் நின்ற டிரைவரையும் பார்த்து லேசாக ஏமாற்றமடைந்தான். நீ தனியா வண்டியை ஓட்டிட்டு வரலையா அனு? டிரைவர் வந்திருக்கானா? எஸ், அது உங்க ஆர்டர் ஆச்சே. சிரித்துக்கொண்டே சங்கர் அனுராதா ஏற ஏதுவாய் பின்கதவை பிடித்த பின் தானும் அவள் பக்கத்தில் அமர்ந்தான். வண்டி புறப்பட்டது. சோ பதிலுக்கு அனுராதாவும் சோ என்றாள். என்ன விஷயம்? நீங்க தான் சொல்லணும். சொல்றேன். அவசரம் என்ன? 4 நாளா என்ன பண்ணினேன்? முக்கியமா ஒண்ணுமில்லை. டிரைவர் கூட இருந்ததால் இதற்கு மேல் என்ன பேசுவது என்று புரியாமல் போக சப்தமில்லாமல் அவளை பார்த்து I love you என்றான் சங்கர். வீடு வந்தது. இறங்கி உள்ளே போனார்கள். பெட்ரூம்ல உட்காந்துட்டு பேசலாமா? நீங்க போங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். சங்கர் விசில் பண்ணிக்கொண்டே உள்ளறைக்கு போனான். பெட்டியை படுக்கை மேல் அலட்சியமாய் எறிந்துவிட்டு டையை கழற்றினான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி முன் நின்று தன்னை அழகு பார்த்து கொண்டான். சீப்பை எடுத்து தலையை வாரினான். காஃபியுடன் உள்ளே நுழைந்தவளின் தோளை சுற்றி அணைத்து I love you என்று உச்சந்தலையில் முத்தமிட்டான். முதல்ல காஃபி சாப்பிடுங்க, ஆறிடும். காஃபியை கையில் வாங்கின போது அனுராதா அன்று வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தோன்ற, ஏதாவது பிரச்சனையா அனுமா என்றான். நோ. பின்ன ஏன் எப்படியோ இருக்க? எப்படி இருக்கேன் சங்கர்? கொஞ்சம் சீரியஸா என்னமோ யோசிக்கிற மாதிரி. அனுராதா மெல்லியதாய் புன்னகைத்தாள். அப்புறம் நீங்க போன விவரம் பத்தி சொல்லுங்க என்றாள். பழைய உற்சாகம் திரும்ப எட்டி பார்க்க சங்கர் காஃபி கோப்பையை கீழே வைத்துவிட்டு அனுராதாவின் கைகளை பற்றின வண்ணம் படுக்கையில் அமர்ந்தான். சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அனு, எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல எங்க அப்பா, சித்ரா இதை சரியா ஏத்துப்பாளா, அவளால உன் பிரிவை தாங்க முடியுமான்னார். அப்புறம் கொஞ்சம் யோசிச்சுட்டு உன் இஷ்டம், உனக்கு தெரியாதா அப்படின்னுட்டார்.
சித்ராவுடைய அம்மா அப்பா என்ன சொன்னாங்க? ஓ, என் மாமா ஒரு அற்புதமான மனுஷர் தெரியுமா? விஷயத்தை நான் சொன்னதும் ஒரு நிமிஷம் அப்படியே உட்கார்ந்துட்டு எழுந்து வந்து என் தோள்களை தட்டி கொடுத்தார். உங்கள் நிலைமை எனக்கு நல்லா புரியுது சங்கர். உங்கள் 2 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தேவையான ஏற்பாடுகளை கவனிக்கத் தொடங்குங்க. சித்ராவை பற்றி கவலைப்பட வேணாம், நாங்கள் இருக்கோம்னார். யாரு சொல்லுவாங்க இந்த மாதிரி? என்ன அனு? அனுராதா நெகிழ்ந்து போனாள். எந்த மாதிரி மனசு ஒரு மனுஷனுக்கு இருந்தால் இப்படி தன் மகளை ஒதுக்கித் தள்ளும் மாப்பிள்ளையின் நல்ல வாழ்க்கைக்கு வாழ்த்து கூற இயலும்? சட்டென்று விழியோரங்களில் நீர் பூக்க அனுராதா தலையை குனிந்து கொண்டாள். என்ன அனு? ஒண்ணுமில்லை, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். சங்கர் அவள் கையை பற்றி ஒவ்வொரு விரலாக முத்தமிட்டான். 2 நிமிஷங்கள் அவனுடைய தாபம் அடங்குவதற்காக காத்திருந்துவிட்டு அனுராதா பேசினாள். சங்கர். Yes darling, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வலது கையிலிருந்து இடது கைக்கு தாவின சங்கர் பேசேன் என்றான். அவன் பிடியிலிருந்து தன் கையை விடுவித்து கொண்ட அனுராதா, நான் பேச போறது ரொம்ப முக்கியமான விஷயம் சங்கர் என்றாள். அந்த குரல் புதுசாய் ஒலிக்க சங்கர் தலை நிமிர்ந்தான். என்னம்மா? அனுராதா எழுந்து ஜன்னலிடம் சென்று நின்றாள். மரக்கிளையில் அமர்ந்திருந்த குஞ்சு காக்கைக்கு தாய் காகம் எங்கிருந்தோ இரை கொண்டு வந்து அவசரமாக ஊட்டியது. அனு, என்ன விஷயம்? அனுராதா திரும்பினாள். நான் பேசுறதை கேட்டு நீங்க கோபப்படக்கூடாது சங்கர். யோசிக்காம பேசுறேன்னு ஆத்திரப்படவும் கூடாது. நான் சொல்றத நிதானமா கேளுங்க. என்ன? எதற்காக இத்தனை பெரிய பீடிகை என்ற வியப்பில் சங்கரின் புருவங்கள் முடிச்சு போட்டுக்கொண்டன. 5 அடி தள்ளி நிற்கும் அனுராதாவை பார்க்கும்போது கடந்த சில மாதங்களாக பார்த்து பேசி பழகும் அனுராதா இவள் இல்லை என்ற உணர்வு மனசை ஆக்கிரமிக்க, என்ன இது என்று சங்கர் அதிர்ந்து போனான். சங்கர், கேட்குறீங்களா? ம். வந்து சங்கர், நீங்கள் ஊரில் இல்லாத 4 நாளில் நான் நிறைய யோசித்தேன். பல விஷயங்களை பற்றி ஆழமாக சிந்திச்சேன். ம். உங்களோட நெருங்கி பழக ஆரம்பித்த இந்த 4 மாசமா நான் என்ன சிந்திச்சாலும் எதை பற்றி யோசித்தாலும் அதன் பின்னணியில் நீங்கள் இருந்திருக்கீங்கன்றது நீங்கள் இல்லாமல் இருந்த இந்த 4 நாளில் தான் என்னால் உணர முடிஞ்சது. அதாவது நீங்கள் பக்கத்தில் இல்லாமல் உங்கள் நெருக்கம் இல்லாமல் முதல் முறையாக இந்த 4 மாசத்துல ஒரு தனிமை கிடைச்சி என்னை நானே ஆராய்ஞ்சு பார்த்தப்ப சில உண்மைகளை அப்பட்டமாக என்னால் உணர முடிஞ்சது.
தான் நினைப்பதை சங்கருக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டுமே என்ற பயத்துடன் அனுராதா வார்த்தைகளை யோசித்து தேர்ந்தெடுத்தாள். நாம இப்ப கல்யாணம் பண்ணிக்க விரும்புறோம், சரி. இதுக்காக நீங்க சித்ராவை விவாகரத்து பண்ண போறீங்க. நான் என் நித்யாவை ஹாஸ்டல்ல விட போறேன். நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நம்மை சார்ந்து நிக்கிற இத்தனை வருஷங்களா நம்ம அன்புல வளர்ந்திட்ட ரெண்டு ஜீவன்களை நம்மை விட்டு விலக்க நாம் தயாராகிட்டோம். என்ன சங்கர், நான் சொல்றது சரிதானே? அனுராதா குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தாள். நின்றாள். சங்கரை உற்று நோக்கின வண்ணம் பேசினாள். நாம ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிற வரைக்கும் நமக்கு இந்த ரெண்டு பேரோட அன்பும் வேண்டி இருந்தது. இப்ப வேண்டாம்னு தோணிடுச்சு. சோ சட்டுன்னு உறவை கத்தரிக்க நாம முன் வந்துட்டோம். அனுராதா சங்கரின் பக்கத்தில் உட்கார்ந்தாள். ஏர்போர்ட்ல என்ன சொன்னீங்கன்னு ஞாபகம் இருக்கா சங்கர்? வீட்டுக்கு போனா உடனே கிளம்ப முடியாது, தயக்கமா இருக்கும்னு தானே? சித்ராவை தனியா விட்டுட்டு கிளம்பினா ஒரு குத்த உணர்வை மனசை நெருடும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இப்போ அதை தவிர்க்கிறீங்க, சரி. ஆனா சங்கர், கொஞ்சம் கூட சித்ரா எதிர்பார்க்காத தினசுல நீங்க அவங்களை விவாகரத்து பண்ணி உங்க வாழ்க்கையிலேருந்து விலக்கிட்டா அப்புறம் ஆயுசுக்கும் அந்த நடவடிக்கை உங்களை உறுத்திட்டே இருக்குமே, அதை எப்படி தடுக்க போறீங்க? உங்க நிலைமைதான் எனக்கும். நித்யாவை ஹாஸ்டல்ல சேர்க்கறது இப்ப எனக்கு சுலபம். ஏன்னா இந்த நிமிஷம் நான் உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன், உங்க மேல காதல் வசப்பட்டிருக்கேன். எனக்கு இப்ப உங்க நெருக்கம் வேணும். ஆனா நாளைக்கு இந்த தாபம் வேகம் குறையிறப்ப உடம்பு சுகத்துக்காக 6 வயசு குழந்தையை பிரிய சம்மதிச்சேன்ற குற்ற உணர்வு என்னை வாட்டி எடுக்கிறத நான் எப்படி தாங்கிக்க போறேன் சங்கர்? அனுராதா நிறுத்தாமல் பேசிக்கொண்டே போனாள். சங்கர் தன் பேச்சை எப்படி எடுத்துக்கொள்கிறான், அது அவனை எப்படி பாதிக்கிறது என்ற நிறுத்தி கவனிக்கக்கூட பொறுமை இல்லாதவள் போல அவசரமாய் பேசினாள். இந்த குத்த உணர்ச்சிகளை ஒரு பக்கமா வையுங்க, நான் முக்கியமா விஷயத்துக்கு வரேன். முதல்ல சொன்ன மாதிரி இத்தனை வருஷமா நான் நித்யாவை உலகம்னு, நீங்க சித்ராவே சர்வம்னு வாழ்ந்துட்டோம். அந்த ரெண்டு பேரும் கூட நாம ரெண்டு பேரும் தான் அவங்க உலகம் உயிர் எல்லாம்னு வாழ பழகிக்கிட்டாங்கிறத நாம எப்படி மறந்து போனோம்? சங்கர், நாம ரெண்டு பேரும் இந்த இழப்புல அதிகம் தவிக்க மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு நான், எனக்கு நீங்க. ரொம்ப சரி. ஆனா அந்த ரெண்டு பேருக்கும் யாரு?
இத்தனை வருஷமா அன்பை கொட்டி கொடுத்துட்டு திடும்னு ஒண்ணுமே இல்லாத சூன்யத்துக்கு அவங்கள விரட்ட நாம துணிஞ்சிட்டது நியாயமா சங்கர்? சொல்லுங்க. பல வருஷங்களா நம்மை சந்தோஷப்படுத்தின அதே அன்பை அவங்க இன்னைக்கும் கொடுக்க தயாரா இருந்தும் திடீர்னு அவங்க நமக்கு வேண்டாதவங்களாயிட்டது தானே நிஜம். இனி அவங்களுக்கு என்ன சங்கர்? ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு விட்ட மாதிரி அனுராதாவின் குரல் பிசிறத் தொடங்கியது. 4 நாளா எனக்கு இதே சிந்தனைதான். இப்படி திடும்னு வேண்டப்படாதவங்களா ஆக போறவங்க பிறந்தே இருக்க வேணாமே சங்கர். ஏன் பிறந்தாங்க? இவங்க பண்ண தப்பு என்ன? ஒண்ணுமே இல்லை. சத்தியமா இவங்க மேல எந்த தப்பும் இல்லையே. இவங்க பிறக்காம இருந்தா சரி, ஆனா பிறந்துட்டாங்களே. என் நித்யாவும் உங்க சித்ராவும் கன பொழுதுல வேண்டப்படாத ஜீவன்களா ஆயிட்டாங்களே. இவங்களோட இந்த நிலைமைக்கு நாம தானே காரணம் சங்கர். இவங்க கிட்ட நாம வச்சிருந்த அன்பு மேல பூஞ்சை காளானா படர்ந்திட்டது நம்ம கல்யாண ஆசைதானே. வேணாம் சங்கர், உண்மையான அன்பை மறைக்க விட்டுட்டு வாழ்நாள் பூரா குத்த மனப்பான்மையோட துடிக்க வேண்டாம். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? என்னை புரிஞ்சுப்பீங்களா? Please please. இரண்டாக மடிந்து உட்கார்ந்து அனுராதா அழத் தொடங்கின பிறகும் சங்கர் இருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்கவில்லை. இருட்டறையில் சட்டென்று விளக்கை ஏற்றி வைத்த மாதிரி மனசு பிரகாசமாக இருந்தது. புழுக்கமான அறையின் கதவுகளை திறந்து வைத்துவிட்டது போல நெஞ்சம் காற்றோட்டமாக இருந்தது. என்ன மாய் பேசிவிட்டாள்? அழுக்கடைந்து கிடந்த வாசலை பெருக்கி துடைத்து பளிச்சென்று கோலம் போட இவளால் எப்படி முடிந்தது? இருதயத்தில் படர்ந்திருந்த காளானை பிடுங்கி தூர எறிவது இவளுக்கு எப்படி சாத்தியமாயிற்று? வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட மனுஷனாக இருப்பதும் மனுஷத்தன்மையுடன் இருப்பதும் தான் ரொம்ப உயர்ந்த விஷயங்கள் என்பதை எத்தனை அழகாக தெளிவாக்கிவிட்டாள். இனி நான் என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்கு போய் கோயம்புத்தூருக்கு ட்ரங்கால் போட்டு சீக்கிரமே சித்ராவோடு அங்கு வந்துவிட நினைக்கிறேன். தொழிற்சாலை சுமையை உங்களோடு சேர்ந்து சுமக்க வாய்ப்பு தருகிறீர்களா என்று சித்ராவின் அப்பாவிடம் கேட்க வேண்டும். அப்புறம் வக்கீலுக்கு ஃபோன் செய்து விவாகரத்து நோட்டீஸ் தயாரிக்க வேண்டாம், அதற்கு இனி அவசியமில்லை என்று சொல்ல வேண்டும். கவிழ்ந்து மடிந்து வாய்விட்டு அழும் அனுராதாவை நெருங்கி, அழாதே அனுமா, காளான் அழிந்து விட்டது, இனி எதற்காகவும் கலங்காதே, பரிதவிக்காதே என்று சொல்வதற்காக குனிந்து அவள் தலையை சங்கர் நிமிர்த்திய போது அவள் எடுத்துவிட்ட முடிவின் உறுதியில் முகம் அசாதாரணமாய் இறுகிக் கொண்டது. இதோடு இந்த காளான் கதை முடிவுற்றது. வேறொரு நல்ல கதையில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.